ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
பிறவி துயரற ஞானத்துள் நின்னு துறவிச் சுடர் விளக்கம் தலைப்பெய்வார் அரவனை ஆழிப்படை அந்தணனை மறவிய இன்னி மனத்து வைப்பாரே. பிறவி துயரற ஞானத்துள் நின்னு துறவிச் சுடர் விளக்கம் தலைப்பெய்வார் அரவனை ஆழிப்படையந்தணனை மறவிய இன்னி மனத்து வைப்பாரே. வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்சக் கொடானவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்து அப்பாலவன் எங்களாயர் கொழுந்தே. ஆயர் கொழுந்தாய் அவரார் குடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்கச் சோதியை தூயவமுதை பருகி பருகி என் மாயப்பிறவி மயர்வறுத்தேனே. மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன்றுடற்கத்தையை அயர்வில் அமரர்கள் ஆதிக் கொழுந்தை என் இசைவினை என் சொல்லியான் விடுவேனோ விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இளவாய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே. பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர்த்துளாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரானெனில் பின்னையானொட்டுவேனோ யானொட்டி என்னுள் இருத்துவமென்னிலன் தானொட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல்வானொட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே. என்னை நெகிழ்கிலும் என்னுடை நல் நெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லானினி பின்னை நெடும்பனைத்தோள் மகிழ்பீடுடை முன்னையமரர் முழுமுதலானே. அமரர் முழுமுதல் ஆகிய வாரியை அமரர் கமுதீந்த ஆயர் கொழுந்தை அமரவழும்ப துளாவி என்னாவி அமரத் தழுவித்து இனி அகலுமோ அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருவல்லனெம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இளைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே. குடைந்து வண்டொன்னும் துழாய் முடியானை அடைந்ததென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே. குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்ததென்குருகூர் சடகோபன் மிடைந்த சொல் தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.